ஹலோ எவ்ரிவான், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? செவ்வாய்கிழமை செவ்வாய் ஹோரையில் முருகனுக்கு வெற்றிலை விளக்கு. நினச்சதை நினச்ச மாதிரியே நடத்தி கொடுக்குற தெய்வம் தாங்க முருகன். ஸோ இப்போ வெற்றிலை விளக்கு எப்படி செய்கிறதுன்னு டீட்டெயில்டாக பார்க்கலாங்களா? ஸோ செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9. இந்த 3 டைமில் உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த டைமில் பண்ணிக்கலாங்க. ஸோ நான் மேக்ஸிமம் நைட் 8 to 9 தான் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு அதுதான் கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதுக்கு இப்போது நான் ஒரு 6 வெத்தலை எடுத்திருக்கேங்க. நல்லா எந்த ஓட்டை கீறல் எதுவுமே இல்லாத மாதிரி, நல்ல டேமேஜ் இல்லாத நல்ல வெத்தலையாக ஒரு 6 வெத்தலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. சரிங்களா? எந்த பிளேட்டில் போட போகிறீங்களோ அந்த பிளேட்டுக்கு முதல்ல சந்தன குங்குமம் வச்சுட்டு இப்போ எல்லா வெத்தலைக்குமே எடுத்து சந்தன குங்குமம் வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சுருங்க. இப்போ என்ன விளக்கில் போட போகிறீங்களோ, நான் வந்து அகல் விளக்கில் தாங்க போடுறேன். ஸோ நீங்கள் என்ன விளக்கில் போடுறீங்களோ அந்த விளக்குக்கு இந்த மாதிரி சந்தன குங்குமம் தொட்டு வச்சுக்கோங்க. எல்லா சைடுமே தொட்டு வச்சுட்டு நான் வந்து இன்றைக்கி நெய் விளக்கு, நெய் வச்சு தான் விளக்கேற்ற போகிறேன். வெற்றிலை விளக்குன்னு இல்லை, பொதுவாகவே எல்லா விளக்குக்குமே நெய் வச்சு ஏற்றுறது வந்து ரொம்ப விசேஷம். மகாலட்சுமியோட அம்சம் அப்படியே கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து நெய் தான் யூஸ் பண்ணுவேன் எப்போவுமே. ஸோ அந்த விளக்கில் நெய் ஊற்றி வச்சுருங்க. இப்போது இந்த வெத்தலையோட காம்பை மட்டும் கிள்ளி எடுத்து அந்த நெய்க்குள்ளே வச்சுருங்க. பார்த்தீங்களா, இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி இதே மாதிரி அந்த நெய்க்குள்ளே உள்ளே வச்சுருங்க. இதே மாதிரி 6 வெத்தலைக்குமே காம்பை மட்டும் கிள்ளி எடுத்து கிள்ளி எடுத்து வச்சுருங்க. சரிங்களா? இப்போ அந்த காம்பு கிள்ளின வெத்தலையெல்லாம் நீட்டாக உள் பக்கம் பார்த்த மாதிரி அடுக்கி வச்சுருங்க. இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், அந்த காம்பு கிள்ளின இடம் நடுவில் இருக்கிற மாதிரி 6 வெத்தலையுமே இப்படி அடுத்தடுத்து வச்சு உள் பக்கமாக பார்த்த மாதிரி அடுக்கி வச்சுருங்க. அடுக்கிட்டு அந்த நடுவில் நம்ம இந்த ஊற்றி வச்சுருக்க நெய் விளக்கை வந்து எடுத்து நடுவில் வச்சுருங்க, கரெக்டாக இதோட சென்டரில். சரிங்களா? இப்போது நம்ம திரி போட போகிறோம். பொதுவாகவே வீட்டில் இந்த விளக்குன்னு இல்லை, எந்த விளக்கு ஏற்றினாலுமே பஞ்சு திரி தாங்க யூஸ் பண்ணணும். கோவிலில் போய் நீங்கள் விளக்கு ஏற்றுறீங்கன்னா தான் நூல் திரி யூஸ் பண்ணணும். சரிங்களா? ஸோ இது வரைக்கும் யாராவது மாற்றி யூஸ் பண்ணிங்கன்னா இனிமேல் கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். இப்போ பஞ்சு திரி எடுத்து நடுவில் போட்டு வச்சாச்சு. அது மாதிரி பொதுவாக முருகனுக்குங்கிறது செவ்வரளி பூ வந்து ரொம்ப விசேஷம். ஸோ நான் பொதுவாக இந்த அன்னைக்கு மட்டும் நான் செவ்வரளி பூ கண்டிப்பாக வாங்கிடுவேன். ஸோ இன்றைக்கி என்னென்ன பூ இருக்குது? செவ்வரளி இருக்குது, மல்லிகைப்பூ இருக்குது, பின்ன ரோஜா பூ இருக்குது. உதிரி ரோஜா பூ அதுவும், ஏன்னா உதிரி வந்து பூஜை பண்ணுறதுக்காகவே இந்த மாதிரி அந்த பட்டன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி ரோஜா பூ வந்து வாங்கி நல்ல ஸ்மெல் இருக்கும். அப்படியே வீடு ஃபுல்லாக நல்ல ஸ்மெல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பூ முதல்ல வெத்தலைக்கு போட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற எல்லா தெய்வங்களுக்குமே, பொதுவாக நீங்கள் வீட்டில் என்னென்ன தெய்வம் வச்சுருக்கீங்களோ எல்லா படத்துக்குமே போட்டுருங்க. இப்போ நான் இந்த முருகனுக்கு தாங்க இந்த வெத்தலை விளக்கு ஏற்றுறேன். இது வந்து மலேசியாவில் இருக்கிற பத்துமலை முருகன் கோவிலில் வாங்கின குட்டி சிலை. என் தம்பி மலேசியா போயிட்டு வந்திருக்கும் போது எங்களுக்காக வாங்கிட்டு வந்தது. ஸோ அந்த சிலைக்கு நான் மல்லிகைப்பூவும் போட்டுட்டு நம்ம வீட்டில் இருக்க மற்ற தெய்வங்களுக்கும் வாங்கி வச்சுருக்கிற எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். எல்லா பூவையும் போட்டுக்கிறேன். இந்த குபேரனுக்கு, அப்புறம் இருக்கிற மற்ற விளக்குக்கும் இந்த உதிரி ரோஜா பூ வந்து போட்டு அலங்காரம் பண்ணிக்கிறேன். இந்த கிருஷ்ணர் சிலை பார்த்திங்கன்னா கோவிலில், இங்கே கேரளாவில் கோவிலில் சப்தாகம்னு ஒரு விசேஷம் நடக்கும். ஒரு வாரம் கோவிலை வச்சு பூஜை பண்ண கிருஷ்ணர் சிலை இது. அங்கே பண்ணுவாங்க. அங்கே ஒரு 100 சிலை வச்சு அப்படி பண்ணுவாங்க. அதில் ஒரு சிலை நம்ம வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். ஸோ அந்த சிலை தான் இது. அதுக்காக ஸ்பெஷலாக துளசி மாலை மட்டும்தான் எப்போவுமே போடுறது மற்ற இதை விட. ஸோ எல்லாத்துக்கும் போட்டு அலங்காரம் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து விளக்கு ஏற்ற வேண்டியது தான். அவ்வளோதான். நான் ஈவினிங் டைம் சில டைம் விளக்கு ஏற்றுவேன். இல்லைனா அந்த 8 to 9லேயே எல்லா விளக்குமே ஏற்றிடுவேன். ஸோ எல்லா விளக்கையும் ஏற்றிட்டு இந்த வெத்தலை விளக்கையும் ஏற்றிடுங்க. கந்தசஷ்டி கவசம், இல்லை கந்த குரு கவசம், சண்முக கவசம், இந்த மாதிரி என்னென்ன முருகன் பாடல்கள் நீங்கள் பாடணும்னு விருப்பப்படுறீங்களோ எல்லா பாடல்களுமே ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் உட்காந்து பாடி முருகனுக்கு அந்த மலரெல்லாம் போட்டு நல்லா அர்ச்சனை பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு ஊதுபத்தி காமிச்சு சூடம் காமிச்சு உங்கள் பூஜையை முடிச்சுக்கோங்க. இது இந்த விளக்கு ஒரு மணி நேரம் எரியட்டுங்க. அந்த செவ்வாய் ஒரு டைம் ஃபுல்லாகவே இந்த விளக்கு எரியட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் குளிர வைங்க, சரிங்களா? ஸோ நான் ஈவினிங் 8 மணிக்கு 8:10க்கு இந்த விளக்கு ஏற்றிருக்கேன். நான் 9 o'clock வரைக்குமே இந்த விளக்கு வந்து எரிஞ்சிட்டு தாங்க இருக்கும். நான் அதுக்கப்புறம் தான் குளிர வைப்பேன். எல்லா விளக்குமே எரிஞ்சாலும் ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ இந்த வெத்தலை விளக்கு பர்டிகுலராக நான் அந்த செவ்வாய் டைம் ஃபுல்லாக எரியிற மாதிரி விட்டுருவேன். 9 o'clock வரைக்கும் இந்த நெய்யே இன்னும் மிச்சம் இருக்கும். இந்த சின்ன விளக்கில் உள்ள நெய் இந்த ஒரு மணி நேரம் முடிச்சுட்டும் மிச்சம் இருக்கும். ஸோ அது கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி பண்ணுங்கள். உங்களோட 9 வாரம் தான் பண்ணணும்னு இல்லைங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கேன். என்னை நான் ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுறேன். இப்போ பண்ணிவிட்டு அடுத்த நாளே எனக்கு 1 கோடி ரூபாய் கிடச்சிருமானா அப்படி இல்லை. பட் நீங்கள் ரொம்ப நல்லா பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்கு எல்லா நல்ல விஷயங்களும் மெது மெதுவாக நடக்க தொடங்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் சேனலை விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இதே மாதிரி செஞ்சுட்டு உங்களுக்கு என்னென்ன நல்ல நல்ல சேஞ்சஸ் நடந்துச்சுன்றதை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்களா? Thank you. Thank you for வாட்சிங்.